நம்ம எண்ணெய் வாங்கிட்டு வரோம், நல்லெண்ணெய், பியூர் பண்ண எண்ணெய் அப்படின்னு வாங்கி கொண்டாந்து வீட்டுல வச்சிருக்கிறோம். ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, அப்படியே மெல்ல என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? கீழே ஒரு வண்டல் அப்படியே தங்கி நிற்கும். வாங்கிட்டு வரும்போது 100% பியூர் பண்ண எண்ணெய் வாங்கிட்டு வந்தோம். இப்ப என்ன ஆகி போச்சு? லேசா கசடு தங்கி கிடக்குது. சரி, நம்முடைய கார்பரேஷன்ல தண்ணி வருது, சுத்தமான தண்ணி, மருந்தெல்லாம் போட்டு தான் வருது. பாத்திரத்தை எடுத்து வச்சோம், ஒரு 2-3 நாளைக்கு பயன்படுத்தாம அப்படியே விட்டீங்கன்னா உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா கசடு கிடக்கும். ஆனா வந்த அன்னைக்கு தெரியலையே. ஆமா தெரியாது. சரி, இந்த சந்தைக்கு போனா பொரியல்ல வாங்க போவோம். ஆமா வாங்கிட்டோம். சரி, வாங்கிட்டு வந்து உட்காருங்க. நீங்க அவன் பாத்தீங்கன்னா மேலா அப்படி எடுத்து எடுத்து தான் போட்டு போட்டு கொடுப்பாங்க. ஆனா வந்து பார்த்தா கடைசியில் நம்ம ரெண்டு கசடு கிடக்குங்க. நீங்க மேலா அப்படித்தானே எடுத்து கொடுத்தார், ஆனா அதுல கசடு தங்கி கிடக்குதா? இருக்குது. ஒரு பொரியல்ல சாப்பிட்டா ஒரு கசடு இருக்கிறது, ஒரு எண்ணெய் எடுத்துக்கொண்டா அதுல ஒரு கசடு இருக்குது. நம்ம பயன்படுத்துகிற பெட்ரோல் டீசல் அதுல கசடு இருக்குது, குரூடாயில் இன்னைக்கு இருக்குது. அந்த மாதிரி நாம பார்க்கிற அத்தனை பொருள் என்ன இருக்கிறது? அழுக்கு என்ற ஒன்று கலந்தே இருக்கிறது. அந்தந்த பொருள் இருப்பது போல நம் அறிவுக்குள்ளும் ஒரு அழுக்கு கலந்து இருக்கிறது. அந்த அழுக்கை நீக்குகிற ஆற்றல் எவனுக்கு இருக்கிறதோ அவனுக்கு பெயர்தான் குருநாதன். அவன்தான் குருநாதன். சரி, அந்த குருநாதன் என்பவன் தவம் செய்யாம வரமாட்டார். தவம் செய்தால்தான் வருவார். அந்த தவம் ஒரு பிறப்பில் ஈட்டப்படுவது அல்ல, அது பல கோடி பிறப்பு நம்ம செய்யணும். ஒரு பிறப்பால தவம் செய்வதா இருந்தா இன்னைக்கு செஞ்சு நாளைக்கு வாங்கிக்கலாம், அப்படி செய்ய இயலாது. சரி, அப்படிப்பட்ட குருவாக வருபவர் யார் கேட்டா, உன் நெஞ்சத்தில் எவன் இருந்தானோ அவன் தான் வருவான்னு சொன்னோமா இல்லையா? சரி, இப்ப நீங்க ஒரு உதாரணம் சொல்றேன். விநாயகர் அகவல் அப்படின்னு ஒரு நூல் படிச்சிருப்பீங்க. அதுல அவை பிராட்டியார் அப்படியே விநாயகர் பெருமான் தோற்றத்தை அப்படியே பாடிக்கிட்டே வராங்க. சீத கலவ செந்தாமரை பூ பாதச்சிலம்பு பல இசை பாட அப்படின்னு சொல்லிட்டே வந்தாங்க. ஒரு இடத்துக்கு வரும்போது ஒரு குறிப்பு சொன்னாங்க. குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என. குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என. யார் சொன்னா? விநாயகர் பெருமான் அவ்வை பிராட்டிக்கு சொன்னார். என்ன சொன்னாரு? அது அப்படியே படிச்சீங்கன்னா நிறைய செய்தி இருக்குது. அதை மட்டும் இப்ப நமக்கு வேண்டிய அந்த ஒரு வரி மட்டும்தான். அவ்வை பிராட்டியார் விநாயகரை தொழுதார்கள். அந்த விநாயகர் பெருமான் அவங்க நெஞ்சுக்குள்ள இருக்கக்கூடியவர். அவருக்கு ஞானத்தை உணர்த்துவதற்காக முன்னே வந்து நின்றார், ஞானத்தை உணர்த்தினார். சரி, இது அவ்வை பிராட்டியார். நேரா சிவபுராணம் நம்முடைய மணிவாசக பெருமானுடைய வாக்குல படிச்சு பாருங்க. திருவாசகத்துல 4வது பகுதி போற்றி திரு அகவல்னு பேர். அதுல ஒரு வரி வருகிறது. அருவரத்தொருவன் அவனியில் வந்து குருவரனாகி அருள் பெருமையை சிறுமை என்று இகழாதே.
கண்ணுக்கு தெரியாது வடிவம் கடந்து நிற்கக்கூடிய பரம்பொருள் ஆன்மாவின் பக்குவத்தை அறிந்து முன்னே குருவாக வருவான் என்பது வரியினுடைய பொருள். அருவரத்து ஒருவன் அவனியில் வந்து, அவனினா மண்ணுலகம், அவனியில் வந்து குருவரனாகி அருளிய பெருமை. அவன் குருமூர்த்தமாக குருநாதனாக வந்து அருளுகின்ற உபதேசத்தை சிறுமைப்படுத்தாதேங்கிறார். ஏன் நாம நிறைய பேர் அதான் சொல்லியிருப்போம், என்னன்னு, குருவெல்லாம் தேவையில்லை, எதுக்கு குரு வேணும், குரு தேவையில்லை, குரு தேவையில்லை, நானாச்சு சாமியாச்சு, நானாச்சு சாமியாச்சுன்னு இருப்போம். அப்படிலாம் இல்லை. நீங்க எந்த ஒரு கலையும் ஒரு குருவின் வழிதான் கற்றுக்கொள்ள முடியும். சரி, நீங்க படித்த படிப்பை அனுபவத்துல கொண்டா நிறுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குருநாதன் தேவை. நான் புரியுற மாதிரி சொல்றேன். நீங்க ஒரு வழக்கறிஞருக்கு படிக்கிறீங்க, படிச்சு முடிச்சாச்சு, எம்ஏ முடிச்சோம், எம்எல் முடிச்சோம், வந்து முடிச்சு சர்டிஃபிகேட்லாம் கையில வாங்கியாச்சு. நேரா கேஸ் கட்ட எடுத்துட்டு கோர்ட்ல போய் நான் வாதாட முடியுமான்னு கேட்டா நிச்சயமாக இல்லை. நான் என்ன பண்ணணும், ஒரு சீனியர் வழக்கறிஞர்கிட்ட போய் அவர்கிட்ட போய் நான் கொஞ்ச நாள் பிராக்டிஸ் பண்ணணும். அப்பதான் எனக்கு வந்து வழக்குன்னா என்ன, வழக்கை எப்படி கையாளுவது, கோர்ட்டு நடைமுறைகள் என்னங்கிறதெல்லாம் நான் அவருக்கு கீழே இருந்தா தான் தெரிஞ்சு கொள்ள முடியும். இன்னைக்கு மருத்துவம் படிக்கிறோம், டாக்டருக்கு 5 வருஷம் படிக்கிறாங்க, 4 வருஷம் தான் படிப்பு, 5வது வருஷம் என்னாச்சு, நேரா கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் விட்டுருவாங்க. ஏன், கத்தி எப்படி பிடிக்கணும், எப்படி கட் பண்ணணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், இதெல்லாம் கூட ஒரு சீனியர் ஒருத்தர் சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். அப்ப நீங்க ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் நல்லா படிச்சு முடிச்சிட்டீங்க, சர்டிபிகேட் கையில வாங்கியாச்சு, நேரா பிரிச்சு மேஞ்சிருவீங்களான்னு கேட்டா இல்ல. நல்ல அனுபவமுடைய ஒரு சீப் கீழே போய் வேலை செஞ்சாதான் எனக்கு அந்த தொழில்நுட்பத்தினுடைய நான் படித்த கல்வி நேரடியா பயன்பாட்டுக்கு வருமான்னு கேட்டா வராது. அது பயன்பாட்டுக்கு வரணும், அனுபவமுடைய ஒருவனுடைய துணையினாலதான் பயன்படும். நீங்க எந்த துறையாவது எடுத்துக்கணும், ஒரு சமையல் கலைஞர் ஆகட்டும், அல்லது ஒரு இயந்திரத்தை பழுது நீக்கி செய்யக்கூடிய ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆகட்டும், ஒரு டாக்டர் ஆகட்டும், நீங்க ஒரு சிவில் இன்ஜினியர் அப்படின்னா படிச்சு முடிச்சு நேரா கட்டடங்கிட்ட போயிருவீங்களா என்ன? ஏற்கனவே ஒரு இன்ஜினியர்கிட்ட போய் நீங்க வேலை செய்யணும். அப்பதான் உங்களுக்கு முதல்ல என்ன வேலை செய்யணும், வேலை செய்யறதுக்கு முன்னாடி என்னென்ன ஒர்க் பண்ணணுங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்ப எந்த ஒரு துறையிலும் நீங்கள் அதுல வளர்ந்து வரணும்னா உங்களுக்கு இன்றியமையாதது அதை பற்றி அறிந்த ஒருவனிடத்துல நீங்க போய் என்ன பண்ணணும், கொஞ்ச நாள் போய் அவன்கிட்ட பழகணும். நீங்க உலகியல்ல வயிற்று சோத்துக்கு தரக்கூடிய அந்த சோத்து கல்விக்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உடைய ஒரு ஆள்கிட்ட போய் பழகுனா தான் நமக்கு கல்வி பயன் தரும் சொன்னா, இது அறிவு சார்ந்த கல்வி, உயிர் சார்ந்த கல்வி. இந்த உயிர் சார்ந்த கல்விக்கு ஒரு இறைவனோடு பழக்கம் கொண்டிருக்கிற குருநாதன் என்கிற ஒருவன் இல்லாமல் இந்த கல்வி பயன் தராது என்பதை மறந்துடாது.
எனவே இங்கேயும் எக்ஸ்பீரியன்ஸ் உடைய ஆள் வேணும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் யாரு? அவர்தான் குருநாதன். அவன் இறைவனோடு பழக்கம் கொண்டிருக்கிறார். அந்த பழக்கமுடைய குருநாதனோடு நம்ம பழகுனாத்தான் இறை என்கிற பொருளை நாம் என்ன பண்ண முடியும்? நம்ம அனுபவத்துல கொண்டு வந்து அனுபவிக்க முடியும். எனவே உலகியல் கல்விக்கும் ஒரு அனுபவம் உடைய ஒருவன் வழிகாட்டுதல் வேண்டும், அருட்கல்விக்கும் ஒருவன் வழிகாட்ட வேண்டும். எனவே நாமெல்லாம் இந்த குரு குரு என்கிற சொல்ல ரொம்ப ஜாலியா பயன்படுத்தும் இல்லைங்களா? நமக்கு குருன்னா சும்மா போன வந்தவனுக்குலாம் குரு, என்ன குரு எப்படி இருக்க, ஹாய் குரு அப்படிம்போம். ஏன்னா இந்த குரு என்ற சொல்ல நிறைய பயன்படுத்தினா நிறைய பேர் மதிப்பு தெரியாம போயிடுச்சு. ஏன் இந்த மாஸ்டர் மாஸ்டர்னா அப்படித்தான் ஆகி போச்சு. ஏன் tea master, parotta master, karate master, tuition master, எல்லாமே மாஸ்டர் தான். இப்ப எந்த மாஸ்டர் உங்களுக்கு ரொம்ப இன்றியமையாதவர்? ஐயா, கல்வி கற்றுக் கொடுக்கிற இருக்கிற மாஸ்டர்லயே பெரிய மாஸ்டர் அவரு தான் இல்லைங்களா? அப்படி அப்ப அந்த மாதிரி குரு என்ற சொல்ல நம்ம எல்லாத்துக்கும் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். உண்மையிலேயே இந்த குரு என்ற சொல் யாருக்கு பொருத்தம் அப்படின்னு கேட்டா, அறிவில் இருக்கிற அறியாமை நீக்குகின்ற அவனுக்குத்தான் குருநாதன் என்று பெயர். அவரால தான் நம்ம அறிவு தெளிவு பெற முடியும். அந்த தெளிவு தான் இறைவனை நமக்கு காட்டும் என்பதை நம் பெருமக்கள் மிக தெளிவாக நூலின் வழி நமக்கு கொடுத்திருக்கிறார். சரி, அப்ப விநாயகரை வணங்குனாங்க. அங்க அவ்வை பிராட்டிக்கு விநாயகரை குருவா வந்துட்டாங்க. சிவபெருமானை வணங்கின சொக்கநாதனை வணங்குனவருக்கு சிவபெருமானே குருநாதரா வந்துட்டார். அருணகிரிநாதர் முருகனை வணங்கினார் அல்லவா, அவருக்கு யார் குருவா வந்தா? முருகனே வந்துட்டாரு. அப்ப என்ன நீங்க இருந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கி கொண்டிருக்கிறீர்களோ அந்த தெய்வமே உங்கள் பக்குவம் கருதி குருவாக வரும். நீங்க எந்த தெய்வத்தை வேணாலும் கும்பிடுங்க, ஆனா நீங்க கும்பிடுகிற தெய்வம் தான் உங்கள் பக்குவம் அறிந்து குருவாக முன்வந்து நிற்கும். அந்த குருநாதனுடைய உபதேசத்தை பெறாமல் நம்ம என்ன செய்ய முடியாதுங்க, சாதனை என்கிற ஒன்றை பெற இயலாது. எனவே அறிவுக்குள் இருக்கிற அறியாமையை நீக்குகிற ஆற்றல் குருநாதன் ஒருவனுக்கு மட்டும்தான் உண்டு என்பதனாலதான் மாணிக்க வாசகர் அந்த குரு உபதேசத்தை சிறுமைப்படுத்தாதே என்று அறிவுறுத்தினார். நீங்க.